செய்யாறு ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், இங்கே வருகை புரிந்துள்ள
என்ற அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாள்தோறும் ஒவ்வொரு திட்டங்களாக அறிவித்து உலகில் எங்கேயும் இல்லாத வகையில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு திட்டத்தை அறிவித்து மக்களை நாடி சென்று அவர்களது குறைகளை கண்டறிந்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது போல் அவர்களுக்கு நோய் வருவதற்கு முன்பாகவே அவர்களை காத்துக்கொள்வதன் மூலமாக குடும்பத் தலைவர்களையும் மற்ற உயிர்களையும் இழக்காமல் பல்வேறு திட்டங்கள் வகுத்து வர அவர்கள் வீடுதோறும் சென்று அவர்களை ஸ்கிரீனிங் செய்து கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும், எத்தகைய திட்டமாக இருந்தாலும் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களுக்கு முன்னோடி திட்டங்களாக இங்கே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் அதை துவக்கி வைத்து மக்களினுடைய ஆரோக்கியத்தை பேணி காத்து வருகின்ற அனைவரும் அதை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை மக்கள்.
மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற மூன்று கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டிலான கட்டிடங்களை திறந்து வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய இந்த துறையின் உரிய மருத்துவர் மலர்விழி அவர்களே, தலைமை பொறுப்பேற்று விழா சிறப்புரையாற்றி வீற்றிருக்கின்ற மாவட்ட நிகழ்வில் பங்கேற்று இறுதியாக உரை நிகழ்த்திட வருகை தந்து வீற்றிருக்கின்ற பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் மரியாதைக்குரிய இனி அண்ணன் ஏவா வேலு, மரியாதைக்குரிய செல்வி பல்லவி வர்மா ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழுவின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திருமதி திரு பார்வதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, செய்யாறு நகரமன்றத்தின் தலைவர் மரியாதைக்குரிய மோகனவேல் அவர்களே, ஒன்றிய குழுவின் தலைவர் திரு பாபு அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற துறையின் அமைச்சர் இனி அண்ணன் ஏவா வேல் அவர்கள் தன்னுடைய கரங்களினால் இங்கே திறந்து வைத்திருக்கிறார்கள். பொதுவாக செய்யாறில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உயர்ந்திருந்தாலும் இப்பொழுது புதிதாக கண் மருத்துவமனை, கண் அறுவை சிகிச்சை அரங்கம் போன்றவைகள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக மரியாதைக்குரிய அண்ணன் இனி அண்ணன் ஏவா வேலு அவர்களின் தீவிர முயற்சியின் காரணமாய் செய்யாறு பகுதிக்கு வந்திருக்கிற மருத்துவ கட்டமைப்புகள் குறித்த பட்டியலையும் மிக சிறப்பாக எடுத்துக்காட்டி, இன்னமும் பொதுவாக கீழ்ப்புதுப்பாக்கம், விண்ணவாடி ஆகிய இரண்டு கிராமங்கள் ஏற்கனவே ஒரு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது நெடுந்தளவு இருக்கின்ற காரணத்தினால் பக்கத்தில் இருக்கிற நெடும்புரை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கீழ்ப்புதுப்பாக்கம், விண்ணவாடி ஆகிய இரு கிராமங்களையும் அந்த ஆரம்ப சுகா நான் சென்னைக்கு சென்றவுடன் சம்பந்தப்பட்ட பொது சுகாதார அலுவலர் மரியாதைக்குரிய மருத்துவர் செல்வ விநாயகத்திடம் பேசி இன்னும் ஓரிரு நாட்களிலேயே அதற்கான அரசாணை வெளியிட்டு கீழ்ப்புதுப்பாக்கம், விண்ணவாடி ஆகிய இரு கிராமங்களையும் நெடும்பிறை பகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாற்றித் தரும் பணியினை மேற்கொள்வோம் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் ஏவா வேலவர்கள் இன்றைக்கு இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு எத்தகைய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் தரணிவேந்தன் அவர்கள் மிக சிறப்பாக இங்கே சொன்னார்கள். அவர் சொன்ன விஷயம் என்பது ஏதோ மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களை இங்கே திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்ன விஷயங்கள் அல்ல என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். அதற்கான உதாரணங்களையும் அவர் இங்கே சுட்டிக்காட்டியும் பேசியிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இப்பொழுது அமைச்சராக இருக்கிற காலகட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது இதற்கு முன்னால் அவர் அமைச்சர் பொறுப்பேற்றிருந்த சமயத்திலும் சரி, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு தேவையான மருத்துவ கட்டமைப்புகளை எந்த அளவுக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னால் அதிலே நாம் மகிழ்ச்சி அடையலாம். திட்ட விருது National Quality Assurance Standard Certificate என்கின்ற ஒரு தேசிய தர உறுதி நிர்ணய திட்ட விருது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடங்கிய ஒன்றிய அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் சிறப்பான மருத்துவ கட்டமைப்பை கொண்டிருக்கிற மருத்துவமனைகளுக்கு விருதுகளை தந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலிருந்து இதுவரை பெற்றிருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை அறுநூத்தி பதினாலு. நீங்கள் அன்பு கூர்ந்து இதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றிய அரசின் சார்பில் தரப்பட்டு கொண்டிருக்கிற தேசிய தர உறுதி நிர்ணய திட்ட விருதுகள் இதுவரை கிடைக்கப்பெற்றிருப்பவை என்பது அறுநூத்தி பதினாலு. ஆனால் நம்முடைய இந்த ஆட்சி, வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று, அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மருத்துவ கட்டமைப்புகளை தரம் உயர்த்தியதன் காரணமாக இதுவரை பெற்றிருக்கிற இந்த மூன்று ஆண்டுகளில் பெறப்பட்டிருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. ஒட்டுமொத்தமாகவே பனிரெண்டு ஆண்டுகளில் பெற்ற விருதுகள் அறுநூத்தி பதினாலு. அதில் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து விருதுகள் இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கிடைத்திருக்கிறது. இதில் இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து விருதுகளில் தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களில் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தை பிரித்தால் எத்தனை வரும் என்பதை நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளலாம். ஆனால் இந்த மாவட்டத்திற்கு மட்டும் கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலு விருதுகள் இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிடைத்திருக்கிறது. செய்யாறு அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, எஸ் சி கூடலூர் சமுதாய நிலைய சமுதாய நிலையம், கீழ்கொடுங்கலூர், ஆதமங்கலம், கீழூர், எம் வி நல்லூர், மேக்கலூர், பெரியகுளம், நடும்பாறை, எஸ் வி நகரம், அகரபாளையம், மேல் சேசமங்கலம், மத்திய திருவண்ணாமலை, பெரணமல்லூர், ஜமுனாமரத்தூர், மேல்பள்ளிப்பட்டு, தேவிகாபுரம், வழுவூர், கொழுப்பலூர், நல்லூர், தச்சம்பாடி, துறிஞ்சிபுரம், கோவிலூர், வீரம்பாக்கம் ஆகிய இருபத்தி நாலு மருத்துவமனைகளுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஒன்றிய அரசின் என்குவாஸ் விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவுக்கு இந்த மருத்துவ கட்டமைப்பு இந்த மாவட்டத்தில் தரம் உயர்வதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் திரு ஏவா வேலு அவர்கள். அவர் பொதுப்பணித்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அவருடைய அசுரத்தனமான செயல்பாடுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் மருத்துவத்துறைக்கான கட்டிடங்கள் விரைந்து கட்டப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை இருநூத்தி எண்பத்தி ஆறு துணை சுகாதார நிலையங்களில் நிலையங்களை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று, இரண்டும் சேர்த்தால் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும் இடிந்த நிலையில் பயன்படுத்த முடியாத நிலையிலுமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் பத்தாயிரம் பதினோராயிரம் கட்டிடங்களில் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தது என்று சொன்னால் ஏறத்தாழ நாலில் ஒரு பங்கு கட்டிடங்கள் மருத்துவமனைகள் இருந்தது, ஆனால் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தது என்கின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை பெற்று பொதுப்பணித்துறையின் மூலமாக அந்த கட்டிடங்களை வேகமாக கட்டத் தொடங்கி இதுவரை இந்த மூன்று ஆண்டுகளில் நாங்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களை எப்படி இப்போது செய்யாறில் திறந்து வைக்கிறோம், இது முடித்து வந்தவாசியில் திறக்கவிருக்கிறோம், அதற்கு அடுத்து இந்த படவேடு பகுதியில் திறந்து வைக்கவிருக்கிறோம், அதற்கு அடுத்து திருவண்ணாமலை பகுதியில், இப்படி ஒவ்வொரு நாளும் கடந்த வாரம் மட்டும் நான் நான்கு ஐந்து மாவட்டங்களுக்கு சென்று அங்கே கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்களை எல்லாம் திறந்து வைத்து விட்டு வந்தேன். ஒரு மாதத்திற்கு குறைந்தது ஒரு இருபது மாவட்டங்களுக்காவது சென்று அங்கே தொடர்ச்சியாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டிடங்களை தொடர்ந்து திறந்து வைத்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களை பொதுப்பணித்துறை கட்டி தந்திருக்கிறது என்றால் மிக வேகமான பொதுப்பணித்துறையின் செயல்பாட்டின் காரணமாய் மருத்துவத்துறையின் கட்டமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையை பொறுத்தவரை பன்னோக்கு மருத்துவமனைகள் என்பது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே இருந்தது. ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை வளாகம் மட்டும்தான் மல்டி ஸ்பெஷாலிட்டி என்கின்ற வகையிலான மருத்துவமனையாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் என்று ஏறத்தாழ பதிமூணாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கிறது. ஆனால் பன் அந்த பன்னோக்கு மருத்துவமனைகள், மல்டி பர்பஸ் மருத்துவமனைகள் என்பது ஒரே ஒரு ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் மட்டுமே ஒன்று இருந்தது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தென் சென்னையிலும் ஒரு மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனை கூட மருத்துவத்துறையின் வரலாற்றில் மட்டுமல்ல, கட்டிடத்துறையின் வரலாற்றிலேயே முதன்முறையாக இருபத்தி நான்கு மாதங்களில் கட்டப்பட வேண்டிய கட்டிடங்கள் பதினெட்டே மாத காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் புறநோயாளிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று புரட்சியை அந்த மருத்துவமனை ஏற்படுத்தி வருகிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆஞ்சியோ போன்ற ஹார்ட் ப்ரொசீஜர்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆபரேஷன் தியேட்டர்ஸ் இதுவரை தமிழ்நாட்டில் வேறு எந்த தனியார் மருத்துவமனையிலும் கூட இல்லாத அந்த சிறப்புக்குரிய வசதிகள் அங்கே இருக்கு. அதே போல் ஒரு கேத்தலா போன்ற ஒரு நவீன அதிநவீன மருத்துவ குணம் கொண்ட ஒரு இருதய துறைக்கான ஒரு இயந்திரம் கேத்தலாப் என்று சொல்லக்கூடியது அதுவும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் தமிழ் இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை. இது போன்ற பல்வேறு வகைகளிலான மருத்துவ கட்டமைப்பு அந்த மருத்துவமனைகளில் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தையும் அனைத்தும் எவ்வளவு காலத்திற்குள் வந்தால் வந்தது என்றால் வெறும் பதினெட்டே மாத காலத்திற்குள் கொண்டு வந்த பெருமை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களை சாரும். அந்த அளவுக்கு அவருடைய அசுர வேகத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த துறையில் பல்வேறு பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல அதற்காகத்தான் இன்றைக்கு திருவண்ணாமலையிலும் இருபத்தி நான்கு என்குவாஸ் சான்றிதழ்கள் ஒன்றிய அரசின் பாராட்டு விருதுகள் இந்த மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசின் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு labour room quality improvement initiative என்கின்ற ஒரு விருது, மகப்பேறு அறைகளையும் கர்ப்பிணி தாய்மார்களின் அறுவை அரங்குகளை தரம் உயர்த்துவதற்கான ஒரு விருதுகள் ஒன்றிய அரசின் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அப்படி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற அந்த விருதுகளின் எண்ணிக்கை எண்பத்தி நாலு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மூணரை ஆண்டில் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற அந்த விருதுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து ஏழு ஆண்டுகளாக கிடைத்தது ஐம்பத்தி ஐந்து, மூணரை ஆண்டில் மட்டுமே கிடைத்ததுகளை பெற்று சிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே இருபத்தி நான்கு என்குவாஸ் பெற்றிருப்பதை போல லக்ஷயா என்று சொல்லக்கூடிய labour room quality improvement initiative என்கின்ற அந்த விருதுகள் நான்கு விருதுகளை பெற்றிருக்கிறது. அந்த விருதுகளும் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரியில் ஒன்றும், செய்யாறு அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் ஒன்றும், ஆரணி அரசு மருத்துவமனையில் ஒன்றும், போலூர் அரசு மருத்துவமனையில் ஒன்றுமாக இந்த நான்கு மருத்துவ கல் மருத்துவமனைகளிலும் இந்த விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த செய்யாறில் என்குவாசும் கிடைத்திருக்கிறது, லக்ஷயாவும் கிடைத்திருக்கிறது. ஆக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற மருத்துவர்களாக இருந்தாலும் செவிலியர்களாக இருந்தாலும் எல்லோருமே மிக தீவிரமாக அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றிய அந்த காரணத்தினால்தான் இந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தேசிய விருதுகள் இரண்டை கடந்த ஆண்டுக்கான விருதுகளாக இன்றைக்கு பெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு காரணமான உங்களை எல்லாம் மனதார வாழ்த்தவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏராளமான புதிய புதிய திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி சாமனப்பள்ளியில் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு வீடுகளை தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற மகத்தான திட்டம். எங்கேயெல்லாம் தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைகளில் விபத்து ஏற்படுகிறதோ, விபத்து ஏற்படுகிற இடங்கள் ஒரு ஐநூறு ஹாட்ஸ்பாட்ஸ் என்கின்ற வகையில் அந்த ஐநூறு இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த ஐநூறு இடங்களை ஒட்டியிருக்கிற மருத்துவமனைகள் ஏறத்தாழ அறுநூத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் இன்றைக்கு முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்தின் மூலம் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தந்து அந்த திட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை தொடங்கும் போது நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு மிக சிறப்பான கருத்தையும் எடுத்துச் சொல்லி, இந்த திட்ட திட்டத்தை தொடங்குவதற்கு முன்னால் விபத்துகள் நேர்கிற போது விபத்துக்குள்ளானவர்களை மருத்துவமனைகளுக்கு கொண்டு வந்தால் ஏராளமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது, நீதிமன்றங்களில் நெடிய படிக்கட்டுகளை ஏறி இறங்க வேண்டியிருக்கிறது. எனவே விபத்துக்குள்ளானவர்களை மருத்துவமனைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வந்தது நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் ஏவா வேலு அவர்களுடைய அந்த நல்ல முயற்சிக்கு ஒரு பெரிய சான்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அக்கருத்துக்கு முக்கியத்துவம் தந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால், அந்த திட்டத்தின் மூலம் இதுவரை மக்கள் எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள், உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இது அந்த திட்டமும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் மேல்மருவத்தூரில் தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் இன்றைக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து உயிர்களை காப்பாற்றியிருக்கிறது. விபத்துகளில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக விபத்தில் சிக்கிய இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து உயிர்கள் இன்றைக்கு இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தின் மூலம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த அரசு செலவு செய்திருக்கிற தொகை இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அரசு செலவு செய்திருக்கிறது. இதற்கு முன்னால் ஒரு லட்சம் ரூபாய் விபத்துக்குள்ளானவர்களுக்கு உடனடியாக உதவுவது என்கின்ற அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. ஒரு லட்சம் ரூபாய் போதவில்லை, இன்னமும் கூடுதலாக்கி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. கடந்த நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அற்புதமான அறிவிப்பை வெளியிட்டார்கள். இனிமேல் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற அந்த திட்டத்தில் ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை என்பது இரண்டு லட்சமாக உயர்த்தி தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். மிக விரைவில் அது செயல்பாட்டுக்கு வரவிருக்கிறது. இப்படி மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டாக இருந்தாலும், இதயம் காப்போம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், சிறுநீரக பாதுகாப்பு திட்டமாக இருந்தாலும், பாதம் பாதுகாப்போம் திட்டமாக இருந்தாலும், நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டமாக இருந்தாலும், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டமாக இருந்தாலும், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் திறந்து வைக்கிற அந்த திட்டங்களாக இருந்தாலும், இந்தியாவில் மட்டுமல்ல உலகிலேயே தமிழ்நாடு தான் இன்றைக்கு முன்னிலை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது போன்ற சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தவும் பட்டுக் கொண்டிருக்கிறது. அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த நான் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட அமர்வுகளில் பல்வேறு மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சிகளில் இதையெல்லாம் பட்டியல் போட்டு பேசிய போது உண்மையில் வியந்து போனார்கள். அதைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கிற பால்டிமோரில் ஒரு ஜான் ஹாப்கின்ஸ் என்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ மாணவர்களோடு வகுப்பெடுத்து உரையாற்றும் போது அவர்களிடையே இந்த கருத்துக்களை எடுத்துச் சொன்ன போதும் மாணவர்கள் வியந்து மகிழ்ந்தார்கள். அதைத் தொடர்ந்து உலக வங்கியின் தலைமை அலுவலகமான வாஷிங்டன் டிசியில் இருக்கிற உலக வங்கியின் தலைமை அலுவலகத்தில் இது குறித்த விவரங்களை சம்பந்தப்பட்ட அந்த வங்கி அலுவலர் தலைவர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களுடனான அந்த கூட்டத்தில் எடுத்து சொன்னபோது இது உலகத்திற்கே முன்மாதிரி திட்டங்கள் என்று மகிழ்ந்து பாராட்டினார்கள். இப்படி உலக அளவில் ஒரு மிக சிறந்த மருத்துவ திட்டங்களை தந்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டங்களை எல்லாம் திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருப்பவர் இனிய அண்ணன் ஏவா வேல் அவர்கள். அந்த வகையில்தான் இன்றைக்கு மூன்று கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற ஏழு கட்டிடங்கள் இன்றைக்கு திறந்து வைக்கிற ஒரு மகத்தான நிகழ்வு இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இந்த விழாவை ஒரு மருத்துவத்துறையின் ஒரு சிறிய கட்டிடங்கள் திறப்பு விழாவாக மட்டுமல்லாது ஒரு திருவண்ணாமலை மாவட்டத்தின் மருத்துவத்துறை மாநாடாகவே நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மக்கள் பிரதிநிதிகள் திரு தரணிவேந்தன் போன்றவர்களுக்கும் ஜோதி போன்றவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து.